ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க பிரியா மெகன். இன்னைக்கு சாய்சா அவர்களின் சந்திப்போமா அத்தியாயம் பத்தொன்பது பார்க்கலாம் வாங்க. மூன்று நாட்கள் கடந்த நிலையில் அன்று நள்ளிரவில் தியா மயக்க நிலையில் இருந்து மீண்டாள். அவள் இருக்கும் இடம் ஆராய்ந்து அறிந்து கொண்டாள். மனதில் எழுந்த கேள்விகளுடனே கண்களை மூட, ஏண்டி என்ன சாகடிக்கிற, இவ்வளோ நாளைக்கு அப்புறம் நான் உன்னை இப்படியா பார்க்கணும், என்னால முடியல சகி, ப்ளீஸ் ஓபன் your eyes என்ற வார்த்தைகள் நினைவில் வர அவளையும் மீறி உதடுகள் அஸ்வின் என்று அவன் பெயரை உச்சரித்தது. உடல் வலியுடன் மனதும் சேர்ந்து கொள்ள மூடிய விழியோரம் கண்ணீர் துளிகள் கசிந்தன. அதனை கவனித்த நர்ஸ் மருத்துவரை அழைக்க அவரும் பரிசோதித்துவிட்டு அவளது உடல் நலமாக இருப்பதை உறுதி செய்தார். திடீரென கதவு திறக்கும் சத்தம் கேட்க மெதுவாக கண்களை திறந்து பார்த்தாள். அதுவரை அவளுக்குள் இருந்த குழப்பம் மொத்தமும் அகன்றது. கதவருகே நின்றவர்களை கண் அகல பார்த்தாள். அங்கே நின்றவர்கள் சாட்சாத் கௌதமும் சஞ்சனாவும் தான். அது பதட்டமோ பயமோ அவள் முகம் களையிழந்து பேயறைந்தாற் போல் இருந்தது. அவள் பலவாறு யோசனையில் இருக்க அவர்கள் அவளை நெருங்கி விட்டிருந்தனர். முதலில் கௌதமே பேசினார். என்ன பாப்புமா, இவன் எப்படி இங்க வந்தான்னு யோசிக்கிறியா என்றான். பாவம், ஏற்கனவே உடல் காயத்தில் உழன்று கொண்டிருக்கும் தியாவின் மனமும் இப்போது கணக்க வாய் மூடி இருந்தாள். அட நீங்க வேற பாஸ், நம்மெல்லாம் ஏன் வந்தோன்னு தான் இப்போ மேடம் யோசிச்சிருப்பாங்க என்றபடியே உள்ளே நுழைந்தான் சக்தி. பதில் பேசாமல் தலை கவிழ்ந்து கொண்டாள் தியா. தியாவின் முகத்தை பார்க்க மனம் தாங்காமல் அப்துல் சக்தியை கடிந்து கொண்டான். ஆனால் சஞ்சு, அவன் ஒன்னும் தப்பா சொல்லலையே அண்ணா, அதுதான் உண்மையும் கூட. நம்மளை பார்க்க கூடாதுன்னு ஒதுக்கி வச்சா இப்ப அவ முன்னாடி இப்படி வந்து நின்னா ஷாக்கிங்கா தானே இருக்கும் என்றாள். அதற்கும் பதிலில்லை தியாவிடம். என்றாவது நாம் இதை எதிர்கொள்வோம் என்று எண்ணினால்தான். ஆனால் அந்த நாள் இது அல்ல. எப்படி இருக்க கௌதம் கேட்க தலையை மட்டும் அசைத்தாள். இதுவரை இழுத்து பிடித்து வைத்திருந்த சஞ்சனாவின் பொறுமை காற்றில் பறக்க, இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி அமைதி காக்க போறீங்க மேடம்? வாயை திறந்து பேசாம இருந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்தி நீயும் நிறைய பட்டுட்ட. இதுக்கு மேல அமைதியா அமுக்குனி மாதிரி இருந்து ஏதாவது ஏடா கூடமா செய்யலான்னு நினைச்சா அவ்வளோதான் சொல்லிட்டேன். கட்டுப்படிக்காம வாயை திறந்து பேசுடி, காட்டமாக கத்தினாள் சஞ்சு. சஞ்சு பிளீஸ் என்று வார்த்தைகளால் அவளை அடக்கிய பின் தியாவின் தாடையை பற்றி, ரொம்ப வலிக்குதாமா என்ற கேள்வியில் இதுவரை இருந்த உணர்ச்சி கலவை வெடித்து கண்ணீராக வெளியானது. கௌதமை அணைத்து அழ அதை தடுக்காமல் தொடரவிட்டான் அவன்.
அழுகையின் ஊடே, சாரி அண்ணா, நான் வேணும்னு எதுவும் செய்யல. என்னால அதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியல. மனசுல ஏதோ ஒரு ஓரத்துல அனத்தலா இருந்துச்சு. I am sorry. இன்னும் நிறைய பேசி கண்கள் சிவக்க அழுது கரைந்தாள். இதற்கிடையே தியாவின் நிலையை அப்துல் வாயிலாக அறிந்த ஸ்ரவன் அவளை காண வந்தான். ஹேலனும் உடன் வந்தாள். முந்தைய நாள் இரவே விஷயம் தெரிந்து விட பேச்சுவாக்கில் தீக்ஷியிடம் உளறிக்கொட்ட பதறி அவளை இரவு முழுவதும் போராடி சமாதானம் செய்தான். அறையில் நுழைந்ததும் தியா கௌதமை அணைத்திருக்க சுற்றி இருந்தவர்கள் யார் என்ற கேள்வியும் தோன்றியது. ஆனால் அவற்றை பேச ஏதுவான நேரம் இது இல்லை என அமைதி காத்தான் ஸ்ரவன். தியாவை நன்கு அறிந்தவன் என்பதால் கௌதம் அவளுக்கு நெருக்கமான உறவாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான். கௌதமை விடுத்து நிமிர்ந்தவள் சஞ்சனாவை பார்த்தாள். சஞ்சுவின் பார்வையோ கனலை கக்க முகத்தை பாவமாக வைத்துக் கொண்டாள் தியா. இப்போ எதுக்கு உன் முட்டைக்கண்ணை உருட்டி இப்படி பார்த்து வைக்கிற? எனக்கு வர கோவத்துக்கு உன்ன மேலெழுந்த கையை அடக்கிவிட்டு மூஞ்ச பாவமா வச்சுக்கிட்டா நான் சமாதானம் ஆயிடுவேன்னு நினைக்காத. நான் ஒன்னும் உன் அண்ணன் இல்லை, எனக்கு சூடு சொர்ணையெல்லாம் இருக்கு என்று விட்டு கௌதமை முறைத்தாள். சக்தியோ, அப்போ பாசுக்கு இதெல்லாம் இல்லைன்னு சொல்றியா சஞ்சு என்று இழுக்க, நீ மூடு என்று விட்டு தியாவை நோக்கி, உன்னால இத்தனை நாள் எப்படி எங்களை எல்லாரையும் விட்டுட்டு இருக்க முடிஞ்சுது? ஆனா என்னால முடியலடி. நான் உன்னை என்னோட அண்ணியா பார்த்தேன் இல்ல, இவங்க கிட்ட சொல்லல, சரி என்கிட்ட சொல்லிருக்கலாம்லே, கஷ்டமா இருக்கு பாப்பு என்று வருத்தப்படும் தோரணையில் முடித்தாள். அதானே பார்த்தேன், இவளுக்கு சீரியஸ்னஸ்னு பேப்பர்ல எழுதுனா கூட வாசிக்க தெரியாது, இந்த சில்லுவண்டுக்கெல்லாம் கோபம் வந்துட்டாலும் என்று சக்தி மனதில் நினைத்து கொண்டான். கௌதமோ ஒரு நமட்டு சிரிப்பை உதிர்க்க அப்துல் சக்தியை உன் மைண்ட் வாய்ஸை நான் கேஷ் பண்ணிட்டேன் என்பது போல் பார்த்தான். அவள் புறம் கைகளை நீட்டி வா என்று சைகை செய்ய அவளும் சென்று அருகில் கைகளை பற்றி கொண்டு அமர்ந்தாள். நீண்ட கால பிரிவு ஓர் முடிவுக்கு வந்த மகிழ்வுடன் பல கதைகள் பேசின. அதன் பிறகே ஸ்ரவனை கவனித்தனர். தியா ஒரு சிறு சிரிப்பை உதிர்க்க அவர்கள் அருகில் வந்து நலம் விசாரித்தனர். பேச்சு போன போக்கில் தீக்ஷையை பற்றி பேச, அவளை சமாளிக்க முடியாம நான் பட்ட பாடுதான் பெரும்பாடு ஷாக் என்றான். உடனே அவன் வாயில இருந்து விஷயத்தை வாங்க அவளுக்கு நல்லாவே தெரியும், இவன் ஒரு ஓட்ட வாய், எல்லாத்தையும் உளறி கொட்டி அவளை அள வச்சுட்டான் என்று தலையை லேசாக தட்டினாள் ஹெலன். மாறி மாறி பேசிக்கொண்டே இருக்க நர்ஸ் வந்து விசிட்டிங் டைம் ஓவர், யாராவது ஒருத்திங்க மட்டும் இருங்க என்று விட்டு முடிந்து போன ட்ரிப்ஸை மாற்றிவிட்டு சென்றார். அதன் பின் இருவரும் கிளம்ப தீக்ஷியிடம் நான் பேசிக்கொள்கிறேன் என்று கூறி அனுப்பி வைத்தாள். சஞ்சு மட்டும் அவளுடன் இருந்தாள். பாப்பு, இப்போ வலி எதுவும் இருக்கா என்க? ம், தலை கொஞ்சம் வலிக்குது, தலையை தொட்டு சொன்னாள் தியா. பின் மீண்டும் தியாவே, சஞ்சு, என்னை இங்கே யார் அட்மிட் பண்ணது? அண்ணாவும் நீயும் இங்கே எப்படி என்று கேட்க ஒரு சின்ன சிரிப்புடன், ஏன் பாப்பு உனக்கு தெரியாதா? தெரிஞ்சு என்கிட்ட ஏன் கேட்கிற?
அவனே நினைச்சாலும் அவனால உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்க முடியாது. இத்தனை நாள்ல அவன் இப்படி உடஞ்சி போய் நான் பார்த்ததே இல்லை. இப்போ உனக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு கூட அவன்தான் காரணம்னு சொல்லி அவனுக்கு அவனே தண்டனை கொடுத்துக்கிறான். அவனுக்கு எது தேவைன்னு அவனுக்கு தெரியல. எல்லாம் தெரிஞ்ச நீ அவன் கூட இல்லை. அவன் பாவம் பாப்பு, வெளியே சொல்லி அழதான் அவனால முடியுமா? அவன் தான் அப்படி இருக்கான்னு பார்த்தா விஸ்வம் மனுஷனாவே இல்லை. சந்தோஷமா இவங்க சிரிச்சு ரொம்ப நாள் ஆகுது என்று உண்மையில் வருத்தத்துடன் கூறி பின் அவங்க உன்னை ரொம்ப மிஸ் பண்ணாங்க. ஒருத்தன் உனக்காக யோசிச்சவன், இன்னொருத்தன் உன்னை சரி விடு, உன்னை நம்பி ரெண்டு பேரும் நீ பண்ண விஷயத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க என்றான். சஞ்சு, விச்சுக்கு நான் என்று தயங்க, தெரியும் பாப்பா, அவன் இங்க தான் இருக்கான், ஆனா உன்னை பார்க்க தயாரா இல்லை என்று முடித்தாள். அவள் தலையை கவிழ்த்து கொள்ள சஞ்சனா, அண்ணா பத்தி கேட்கவே மாட்டியா பாப்பு, அவன் அந்த அளவுக்கு வெறுக்கிறியா என்ன என்று வருத்தமாக புன்னகைக்க கன்னத்தில் கண்ணீர் கோடிட்டது தியாவிற்கு. பின்னர் சஞ்சனாவே, அவன் எடுத்த முடிவு சரிதானோன்னு எனக்கே இப்ப தோணுது. உனக்கு அவனோட தேவை இல்லாம போயிடுச்சு, அப்படிதானே பாப்பு என்றவளை பார்த்த தியாவின் பார்வையில் நீயுமா இப்படி பேசுற என்ற கேள்வி இருந்தது. அதை புரிந்து கொண்ட சஞ்சனா, அவன் உன்னை உனக்காக லவ் பண்ணான், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கே தெரியுது, உனக்கு ஏன் தெரியல? உனக்கு புரியலினா புரிய வைக்கலாம், நீதான் நீ பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு பிடிவாதம் பண்ண பாக்கற, அது ஏன்னு தான் புரியல. அவள் பேசி முடிக்க உணவு கொண்டு வரப்பட்டது. வலது கையில் கட்டு போட்டிருக்க அதை தியாவிற்கு புகட்ட முதலில் மறுத்தவளை பாடாய் படுத்தி உன்னை வைத்து அவளுக்கு மருந்து கொடுத்து படுக்க செய்துவிட்டு வெளியே சென்றாள் சஞ்சு. கண்களை மூடி படுத்தவளின் எண்ணம் கடந்த காலத்திற்கு டிக்கெட் ரிசர்வ் செய்தது. இருள் சூழ்ந்த வானம், மறைய துவங்கிய சூரியன், காற்றை கிழித்து சென்றது அஸ்வினின் கார். தன்னால் முடிந்த அளவுக்கு வேகமாக சென்றவன் கண்களில் கோபம் கொப்பளித்தது. அடக்கப்பட்ட வேதனையை மறைக்க தன்னால் முடிந்ததை செய்ய அவன் கவனம் முழுவதும் ஸ்டேரிங் வீலில் இருந்தது. ஒரு கட்டத்தில் தன்னிலை அடைந்தவன் வேகத்தை கட்டுப்படுத்தி ஒரு மரத்தின் அடியில் நிறுத்தினான். தலையை பலமாக பின்னால் இருந்த சீட்டில் அடித்தான். இமைகளை இறுக்க மூடினான். அவனையும் மீறி நினைவுக்கு அவனது மனம் செல்ல துவங்கியது. அங்கு ஏதோ ஒரு வேகத்தில் தியாவை பார்ப்பதை தவிர்த்த விஸ்வா அவளின் நிலையை அறியாது குட்டி போட்ட பூனையாக குறுக்கும் நெடுக்குமாக நடக்க அவன் கவலையை போக்கவே கடவுளின் வரமாக வந்த கௌதமிடம் கேட்டு அறிந்து நிம்மதியடைந்தான். அங்கிருந்து செல்ல மனமில்லாமல் அங்கேயே வெயிட்டிங் ஹாலில் இருந்த சேரில் அமர்ந்தான். பலவாறு சிந்தித்தவனின் மூளை இறுதியில் பழமையை சென்றடைந்தது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.